ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்கூல் ஸ்கூல் விட்டு வருமுன்னா சாயங்காலம் என்னது சமைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, எனது காஃபி கூட ஏதாவது கடிச்சதுக்கு இது பண்ணலான்னு பார்த்தோன்னா ப்ரெட் இருந்துச்சு. ப்ரெட் ஆம்லேட் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பஜ்ஜி மாவை கலக்கி அதை பொரிச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து முட்டை கொஞ்சம் இது பண்ணி கலக்கி தோசைக்கல்லில் வீத்துட்டு ப்ரெட்டை நல்லா பிரட்டு போட்டுட்டு இது பண்ணியாச்சு. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மிளகு பொடி, அடுத்து பெப்பர் பொடி போட்டுட்டு போட்டுட்டு அடுத்து பஜ்ஜி மாவு பொரிச்சு வச்சதை அதை மேலே வச்ச வேண்டியதுதான். இதுக்கு நான் கடிபடும்போது கொஞ்சம் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் வேறு. இதுக்கு மேலே உள்ளியெல்லாம் போட்டாலும் செம இதாட்டு இருக்கும். ஆனால் மிதோஸ் மிதுன்னு சாப்பிட மாட்டோம். உள்ளியெல்லாம் போட்டால் அதெல்லாம் பிறக்கி தான் வச்சுவோம். அதனால் நான் இதே வச்சு இது பண்ணிட்டேன், பஜ்ஜி மாவை வச்சு ரெடி பண்ணிட்டேன். அடுத்து மிதுஸ் வந்து கேட்டேன், எனக்கு வந்து ஸ்வீட் பாட் பாப் இந்த இது ப்ரெட்டு வேணும், ப்ரெட் ஆம்லேட் வேணும்னு சொன்னோன்னே ஒரு முட்டையை உடச்சி வீற்றி அதில் சீனி எல்லாம் கலக்கி போட்டு அதை முக்கி பொரிச்சு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு பால் காய்ச்சி அதை வந்து மாவு போட்டு அடித்து அதை வந்து காஃபி கொடுத்தாச்சு. காஃபி குடிச்சுட்டு அவன் வந்து ஸ்வீட்டு ப்ரெட் எடுத்தான், நாங்கள் வந்து கார ப்ரெட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்களும் இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ண பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கி, வேறு ஹோட்டலில் உள்ள மாதிரியே இருக்கி சாப்பிட்டு பார்த்தா. அப்போ மிதுஸ் வந்து காப்பி குடிச்சுட்டு இருக்கான். அப்போ நான் அவன்கிட்ட கேட்குறேன், எந்த ப்ரெட்டு நல்லா இருக்குன்னு கேட்டதுக்கு அவன் சொல்கிறான் ரெண்டுமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு மிதுசையும் கேட்டிஷன் கிளாஸ் மிதுன் கேட்டிஷன் கிளாஸ் போயிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு தான் போனேன். காஃபி மட்டும் குடிக்காமல் போனேன், நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கே போகணும், அதனால் காஃபி குடிக்காம போனேன். வந்து குடிப்பான்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயாச்சு. நான் இவனும் சண்டை போட்டு விளையாடி எடுத்து சாப்பிட்டு எடுத்துட்டு அடுத்து சாப்பிட்டு எடுத்துட்டு எது தான் நல்லா இருக்குன்னு கேட்டால் அவன் சொல்லுவான் ஸ்வீட்டு தான் நல்லா இருக்குன்னு சொன்னால் நானும் சொன்னேன் ரெண்டுமே நல்லா இருக்கு, நீ தான் பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு அவனை கொண்டு டியூஷன் உடனுன்னு சொல்லிட்டு ரெடி இந்த இது கிளம்பியாச்சு. சாப்பிட்டு எடுத்துட்டு டியூஷன் போயிட்டு வருவான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்.